ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது 8 ஏக்கரா பூமிங்க. இந்த 8 ஏக்கராவை பார்த்தீங்கன்னா இது ட்ரை லேண்டு தாங்க. தண்ணி வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. தோட்டம் அமைக்கிறதுக்கு சிறப்பான இடங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுங்க, ஸ்கூலு, இந்த மாதிரி ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சதுனால தோட்டம் அமைக்கலாம். இது சரிவு பார்த்திங்கன்னா கிழசரிவு வடசரிவாக வந்து அமைஞ்சிருக்குங்க. இதனோட மண் பார்த்திங்கன்னா செம்மண் கலந்த கல்றைங்க. இந்த பூமியில் ஒரு சில இடத்துல சின்ன சின்ன பாறைகள் இருக்குங்க. பெரிய பாறை கிடையாதுங்க, சின்ன சின்ன பாறை. இந்த பூமியில் ஒரு கம்பெனி கட்டுறதுக்கு ஏற்ற இடங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வாங்கி வைக்கலாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் கோபி வட்டம், கோபியிலிருந்து 12 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த பூமியோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் 32 லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த பூமியை பாருங்கள். பிடிச்சிருந்தால் விலை குறைச்சி பேசலாம். மேலும் இந்த பூமியை பற்றி ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.